எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை போஷிக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை வழிநடத்துகிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை மேன்மையாய் வைக்கிறவர். நல்லா கவனித்து பாருங்க. அதனால தான் அவருக்கு பேர் சர்வ வல்லவர். அல்லேலூயா. இந்த சர்வ வல்லவராகிய கர்த்தரை எந்த அளவிற்கு நீங்கள் அண்டிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கவனித்து பாருங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாங்க, ஜீவ அப்பம் நானே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார். உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். ஆனா இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். அப்ப கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில உயிரோடு வாழணும்னா அப்பம் புசிக்கணும், ஆகாரம் சாப்பிடணும், அப்படிதானே? சரி. ஆனா ஆகாரம் சாப்பிடுகிற மனிதர்கள் எல்லாம் உயிரோடு நிலைத்திருக்கிறார்களானா இல்லை, அவர்கள் மரித்து போனார்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆனா நான் ஜீவ அப்பமா இருக்கிறேன், என்னை ஒருவன் புசிப்பான் என்று சொன்னால் அவன் மரியாமலும் இருப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது எதை குறித்து சொல்லுகிறார் என்றால், சரீரத்தில் மரித்து போகிறதை குறித்து அவர் சொல்லவில்லை, ஆவியில் ஆத்துமாவில் மரித்து போகாத ஒரு வாழ்க்கை குறித்து சொல்லுகிறார். கவனிங்க, ஒரு மனிதன் இயேசுவை நம்பும் பொழுது, ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமாய் இருக்கும் பொழுது, ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது, ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது, அந்த மனிதனுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்கிறவர், விளக்கேற்றுகிறவர், ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். அந்த கர்த்தர் தம்மிடத்தில் வருகிற ஒவ்வொரு மனிதனையும் ஏற்றுக்கொண்டு அவன் ஆத்துமா பிழைக்கும்படி, அவன் ஆத்துமா சந்தோஷமாய் இருக்கும்படி, அவன் ஆத்துமா தைரியமாய் இருக்கும்படி, அவன் ஆத்துமா திடனற்று போகாதபடி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவினிடத்துல வருகிற ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்துமா இந்த பூமியிலையும் வாழ்ந்திருக்கும், இந்த பூமியில மகிழ்ந்திருக்கும். உலக பிரகாரமான மரணத்துக்கு பின்பு நித்திய ஜீவன்ல கண்டிப்பா பிரவேசிக்கும். அந்த ஆத்துமா அழியாதபடி பாதுகாக்கப்படும். அந்த ஆத்துமா பரலோக ராஜ்யத்தை கண்டிப்பா சுதந்திரிக்கும். அதுதான் அழிவில்லாத ஆத்துமா என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமில்லை, எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்து ரெட்டிப்பான நன்மைகளை கொடுக்கிறவர். இப்ப கவனிங்க, ஜீவ அப்பம் நானேன்னு சொல்லும்போது இன்றைக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி புசிக்க முடியும்? எப்படி அந்த இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்க முடியும்? எப்படி அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய கிருபைக்கு காத்திருக்க முடியும் என்று சொன்னால், கர்த்தருடைய வேதம் என்கிற இந்த வார்த்தை. யோவான் எழுதின சுவிசேஷம் 12 சொல்லியிருக்கு, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. இப்ப கவனிச்சு பாருங்க, அந்த வார்த்தை, வார்த்தையாகிய கடவுள், வார்த்தையாகிய தேவன் அவர் மாம்சமானார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப கவனிச்சு பாருங்க, அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் தேவன் ஒரு பெரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். என்ன பொக்கிஷம் தெரியுமா? கர்த்தருடைய வேதம் என்கிற இந்த அப்பம், இந்த வார்த்தைகள் நம்மை போஷிக்கிற அப்பம் என்பதை மறந்துடக்கூடாது. இது தேவனுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நம்மை பாதுகாக்கிற ஒரு அப்பம் என்பதை மறந்துடக்கூடாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்க கூடியது. அப்ப இந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது, இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது, இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது, இந்த வேதத்தை கை கொள்ளும் பொழுது, இந்த வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நாம் பிழைக்கும்படி கர்த்தர் இரக்கம் பாராட்டுகிறார். இந்த பூமியிலையும் பிழைக்கிறோம், பரலோகத்திலும் பிழைக்கிறோம். ரெட்டிப்பான ஆசீர்வாதம். கவனிங்க, என் நண்பன் ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட வியாதி உண்டு. 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே அந்த வியாதி. அந்த வியாதிக்கு அவன் மாசம் 3000 ரூபாய்க்கு மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, சுகமாகவே இல்லை. ஒரு நாள் அவனை ஜெபத்துக்கு வான்னு அழைச்சேன். அவன் சொன்னா, சும்மா இருப்பா, நானே 10-12 வருஷமா வியாதியில போராடிட்டு இருக்கிறேன், இப்போ ஜெபத்துக்கு வந்தோடனே என்ன பிழைச்சிட போறேனா? நான் சொன்னேன், ஆமாம், கண்டிப்பாக நீ பிழைப்பாய், கண்டிப்பாக கர்த்தர் உன்னை காப்பாற்றுவார், ஜெபத்துக்கு வானே. என் மேலே உள்ள அன்பு நிமித்தம் எனக்கு நண்பனா இருந்ததுனால என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் சொன்னது, உனக்காக வாரேன், மற்றபடி கர்த்தர்லாம் எனக்கு தெரியாது, வேதத்தெல்லாம் எனக்கு தெரியாதுன்னா. வந்து ஒரு வாரம் அந்த கூட்டத்தில் கலந்துருந்தான். அந்த ஒரு வாரம் கலந்து கொண்டு இருந்த பொழுது எங்க ஃபெல்லோஷிப்ல இருக்கிறவங்க ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறத பார்த்து, இந்த வாலிப வயசுல இவங்களை உற்சாகமா ஆராதிக்காங்கன்னா உண்மையாக தானே ஆராதிக்காங்க, நம்மளும் கர்த்தரை ஆராதிச்சு பார்ப்போம்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு பிறகு அவன் தன்னை விட்டு கொடுத்து கர்த்தரை ஆராதிக்கிறான். ஒரு நாள் இரவு பௌர்ணமி ஜெபம் நடத்துவோம், நைட்டு 9 மணிலேருந்து காலையில் 3 மணி வரைக்கும். அந்த ஜெபத்துக்கு அவனை கூப்பிட்ட பொழுது சொன்னான், ஏ மறுபடியும் விடிய விடிய கூப்பிடியே எதுக்குப்பா அப்படி. சரி வான்னு வந்தான். அந்த நாள்ல எல்லாரும் ஆவியில நிரம்பி அபிஷேகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறத பார்த்த உடனே அவனும் தன்னை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இவர்கள் எல்லாம் உண்மையிலே பரிசுத்த ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறாங்கன்னா எனக்கு அந்த கிருபையை ஏன் தரக்கூடாதுன்னு கேட்டு ஜெபிச்சிருக்கிறான். பாருங்க, ஒரே நாள்ல அந்த ஜெபத்துல கர்த்தர் அவனுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்து அவனுடைய பாவங்களை மன்னித்து அன்றைக்கு அவனை பரிசுத்த ஆவியினால அபிஷேகம் பண்ணி அன்றைக்கு அவன் சரீரத்தில் இருக்கிற வியாதியெல்லாம் எடுத்துப்பட்டு சுகமாக்கிட்டார். அல்லேலூயா. ஒரு மனிதனை காப்பாற்றுகிற அப்பம் ஜீவ அப்பம். ஒரு மனிதனை பிழைக்க வைக்கிற அப்பம் ஜீவ அப்பம். இன்றைக்கு இந்த ஜீவ அப்பத்தை சாப்பிடாம லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மதியீனமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறத பார்க்கிறேன். நிறைய வாலிபர்களை பார்த்து நான் கேட்பேன், தம்பி பைபிள் வாசித்தீங்களா, ஜெபம் பண்ணீங்களா? ஞாயிற்றுக்கிழமை தான் பைபிள் வாசிப்பேன். நான் கேட்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நீ சாப்பிடுறியா? ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க மட்டன் எடுத்து சாப்பிடுவாங்க, சிக்கன் எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு யோசித்து பாருங்க, திங்கக்கிழமை மட்டன் எடுக்கிறான், செவ்வாய்க்கிழமை சிக்கன் எடுக்கிறான், நினைச்ச நேரத்துல மட்டன் சிக்கன் எடுத்து சாப்பிடுறான். சாப்பிட்றோமா இல்லையா? அப்போ தேவனுடைய வார்த்தையை ஏன் தினமும் உட்கொள்ளக்கூடாது? இன்னைக்கு உங்களுக்கு தூங்குறதுக்கு நேரம் இருக்கு, சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கு, பிரயாணம் பண்ணுகிறதுக்கு நேரம் இருக்கு, வேலைக்கு போறதுக்கு நேரம் இருக்கு, செத்த வீட்டுக்கு போறதுக்கு, கல்யாண வீட்டுக்கு போறதுக்கு நேரம் இருக்கு. எவ்வளவு வேலை இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு சொந்தக்காரன் ஒருத்தன் செத்துட்டான்னா லீவ் போட்டுட்டு உளுந்தடிச்சு ஓடி போறோம். யோசித்து பாருங்க. ஆனா ஒரு 10 நிமிஷம் தேவனுடைய பாதத்துல உட்கார்ந்து வேதத்தை வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. மதிகெட்ட கிறிஸ்தவர்கள், மதிகெட்ட மனிதர்கள். பிறகு கடனாயிற்று, வியாதி ஆயிற்று, உட்கார்ந்து ஒப்பாரி வைத்து அழுகிறது. ஒரு புது வருஷத்துக்குள்ள பிரவேசித்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்துல அன்பா சொல்றேன், தயவு செய்து ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன வேலை செய்றீங்களோ இல்லையோ, வேதத்தை வாசிங்க, வேதத்தை தியானிங்க, வேதத்தை கை கொண்டு நடக்கிறதுக்கு பிரயாசப்படுங்க. நீங்கள் பிழைப்பீர்கள். உங்களை காப்பாற்றுகிற ஜீவ அப்பம் இந்த தேவனுடைய வார்த்தை. தயவு செய்து இந்த வார்த்தையை வாசித்து தியானிப்பீங்களா? நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்களை பாதுகாக்கிறவர், நீர் ஒருவரே எங்களை விசாரிக்கிறவர், நீர் ஒருவரே எங்களை நடத்துகிறவர். இப்பொழுதும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உமது நாமம் மகிமைப்படும்படியாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜீவ அப்பமாகிய உம்மை தேட, உம்மை தியானிக்க, உமது வார்த்தைகளை உட்கொண்டு பிழைக்க கிருபை செய்யுங்க. அவர்களும் இன்றிலிருந்து தங்களை ஒப்பு கொடுத்து உமது வார்த்தையை நேசிக்கட்டும், தியானிக்கட்டும், வாசிக்கட்டும். இந்த பூமியில ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென்.